Madras movie நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இந்த தீபாவளிக்கு தாறுமாறான பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்தாலும் நம்மளுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எது ஃபேவரட்னு சொல்லதான் நான் வந்திருக்கேன். எப்படி சொல்ற, இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான திரைப்படம் யூத்ஃபுல்லா Dude. இந்த படத்தை தான் பார்த்திருக்கோம். இந்த படத்தோட டைரக்டரு சரி, ரொம்ப சின்ன பையன் தான், ட்ரெண்டிங்ல இருக்கிற பையன் மாதிரி தான் இருக்கிறாப்புல. அப்புறம் நம்ம ஃபேவரட் ஹீரோ தான் Pradeep Ranganathan. எப்படி சொல்றாருன்னா ஒரு ராசியான பையன் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ சினிமால வந்து லக்குன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் படம் கோமாளியும் சரி வேற லெவல் ஹிட்டு, லவ் டுடே, அதுக்கப்புறம் டிராகன், இந்த வரிசையில இந்த படமும் வந்து கண்டிப்பா இந்த தீபாவளி வந்து தலை தீபாவளி மாதிரி ஹிட்டு கொடுத்துருக்கு. Dude வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஓப்பனிங்ல வந்து அவரோட எக்ஸ் லவரை போய் மீட் பண்றதுக்காக போறாரு. போகும்போது அவளை, ஏய் எதுக்கு நீ என்னை கழட்டி விட்ட அப்படின்னு சொல்லி சும்மா அப்படி ஷோல்டர்ல கை வச்ச உடனே அந்த பொண்ணு வந்து ஸ்டேஜ்ல கல்யாணம் ஆகி ரிசப்ஷன் ஸ்டேஜ்ல இருக்கும். அப்படி கையை வச்சு இப்படி இழுக்கும் போது தாலி கையோடு வந்துரும். இது ஒரு பெரிய கலவரம் மாதிரி ஆகும். இவரும் சொல்லாரு, ப்ரோ கொஞ்சம் டைட்டா கட்டக்கூடாதா அப்படின்னு இப்படி ஆரம்பிச்சு அப்படியே ஒரு தாறுமாறா அப்படியே ஒரு ஃபைட்ல ஆரம்பிக்குது. சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு லவ் ஃபெயிலியர்ல வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இவர் வந்து ஆக்சுவலா பிராங்க் பண்ற ஆளு. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இந்த ஷோ தானே இப்ப அதிகமா போயிட்டு இருக்கு, ஈவெண்ட்ஸ் பிராங்க் அந்த மாதிரிட்டு. ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல பிராங்க் பண்ணும்போது ஹீரோயின், அதாவது Mamitha Baiju, அவங்க தான் வந்து ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க, நீ வந்து ஸ்கூல்ல ஒரு லவ், காலேஜ்ல ஒரு லவ்ன்ற, உனக்கு என்ன பார்த்தா லவ் வரலையா, நான் உன் மாமா பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி அவர் ப்ரப்போஸ் பண்றாங்க. இவரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். அக்செப்ட் பண்ணிட்டு உடனே சொல்றாரு, சின்ன வயசுல இருந்து நான் உன்னை தூக்கி வளர்த்தேன், ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு லவ்ன்ற ஃபீல் வரல, நீ என் ஃப்ரெண்டுடி, எனக்கு ஃப்ரெண்டா பார்க்க தான் தோணுது, ஸோ எனக்கு உன் மேல லவ் இல்லை, ஜீரோ ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஹர்ட் பண்றாரு. ஸோ இதே எமோஷன்ல அவங்க அழுதுட்டு நான் அப்ராட் போயிடறாங்க. உன் ஃபேஸை வந்து இதுக்கப்புறம் என்னால் பார்க்க முடியல, ஸோ அப்ராட் போறேன்ட்டு ஒரு 3 வருஷம் அங்கே போய் படிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இவங்க மிஸ் பண்ண இந்த கேப்ல நம்ம ஹீரோக்கு லவ் வந்துருச்சு. அதாவது வேணாம்னு சொன்ன அந்த ஜீரோ ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொன்னவருக்கு ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிருது. உடனே போய் அவங்க மாமா கிட்ட சொல்றாரு. மாமா யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் தான். அவர் இது வரைக்கும் வந்து வேற ஒரு ஆங்கிள் எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அவர் மறுபடியும் திரைப்படத்துல வந்து ஒரு காமெடியா ஒரு ஹியூமரா சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சரத்குமார் சாரா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஜேனர்ல பாக்குறதுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவரு ஐயோ மாப்பிள்ள இந்த வார்த்தைக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தடபுடெல்லாம் என்ன பண்றாங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றாங்க, பத்திரிக்கை எல்லாமே அடிச்சிடுறாங்க. ஸோ மேரேஜ் டைம்ல கரெக்டா மேரேஜ் டைம்ல ஹீரோயின் வந்துருவாங்கன்றாங்க. போய் இவரு ப்ரப்போஸ் பண்ணலான்ட்டு ஹீரோயின் ரூமுக்கு போகும்போது தூக்கு கயிறு தொங்குது.
எனக்கு வந்து உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ சேம் ஜீரோல தான் இருக்கு, அப்பா கேட்டதுனால வேற வழி இல்லாம நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. சரி, அப்ப வேற யாரை லவ் பண்ற அப்படின்னு கேட்டவொடனே, எனக்கு இந்த 3 வருஷத்துல வேற ஒருத்தன் வந்து அங்க காலேஜ் படிக்கும்போது ஒருத்தனை பார்த்தேன், எனக்கு அவன் மேல இன்ட்ரெஸ்டா இருந்தது, லவ் பண்றேன்னவன அந்த லவ்வை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம பிரதீப் இறங்கிடுறாரு. ஸோ அவனையும் வர வச்சு அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இது ஒரு டோன்ல போயிட்டே இருக்கும்போது எப்படின்னா, அவங்க அப்பா கிட்ட சொன்னாலும் பிரச்சனைன்னு தெரியும், ஏன்னா ரிசப்ஷன் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து இதை எப்படி பிளே பண்றதுன்னு தெரியாம பொண்ணும் மாப்பிள்ளையும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னதானாலும் மாமா பொண்ணு, நம்ம வளர்த்த பொண்ணு, ஸோ இவளுக்கு இந்த லவ் வந்து நம்ம தான் காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாய்லாந்துக்கு அனுப்புறதா ஒரு பிளான் பண்றாங்க. பார்த்தா அவங்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை. இதெல்லாமே வந்து ஒரு ஃபன்னா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சீரியஸ் மேட்டர் தான். ஆனா இங்க சீரியஸ்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லாதம ஒரு இப்ப இருக்க பசங்க பண்ற மாதிரி அப்படியே என்டர்டைன்மெண்டா, சார் ப்ரோ நீங்க வேணா கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோங்க, எனக்கு பாஸ்போர்ட் வந்த உடனே நான் என் ஒய்ஃபை கூட்டிட்டு ஊருக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. டி என்னடா வேலை பண்ண சொல்றீங்கன்ட்டு கல்யாணமும் ஆயிடுது. இந்த கல்யாணம் ஆன கேப்ல பாத்தீங்கன்னா, அதாவது தாலி கட்டினது இவருதான், ஆனா ஹீரோயின் வயித்துல வளர்ற குழந்தைக்கு வேற ஒருத்தன். இது ஒரு காமெடியா அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு. சரத்குமார் சார், ஓ என் மாப்பிள்ள வந்து தங்கம் பேர வந்து பிறந்திருக்கான் அப்படின்ட்டு அதுவும் போய்கிட்டே இருக்கு, இதுவும் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு சுச்சுவேஷன்ல இவங்களுக்கு பாஸ்போர்ட்லாம் வந்து குழந்தையும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு, அப்ராட்ல போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் பிரதீப்பும் இவங்களதான் லவ் பண்ணாங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் என்னதான் நடக்குதுன்னு தான் விஷயம். ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷாஜகான், அதாவது நம்ம லவ் பண்ற பொண்ணு நம்மள லவ் பண்ணலனாலும் அவளோட லவ் சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுல இருந்து கொஞ்சம் ஷாஜகான், அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஜா கூட்டம், இந்த மாதிரி கொஞ்சம் பழைய படம், அதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ட்ரெண்டிங்கா டியூட்டுன்னு பேர் வச்சு சூப்பரா ஒரு ஃபுல்ஃபில்லா கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டார்டிங் சாங் செம்மையா இருக்குங்க. என் மூச்சில பேச்சுலனா அந்த பாட்டு வந்து வேற லெவல் ஹிட்டு. ஓவரால் பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு இவங்களாம் துப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் துப்புறது சகஜம் தானே. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பரா இருக்குது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் துப்புற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இந்த தீபாவளிக்கு ஹிட் கொடுக்கறது நம்ம Dude மட்டும்தான். ஸோ வாழ்த்துக்கள் பிரதீப், இந்த படம் உங்களுக்கு சூப்பர் ஹிட்டா அமையும். ஓகே, இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டரா சாய் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. அண்ட் எடிட்டிங் அது இதுன்னு எல்லாமே வந்து வேற லெவல். எடிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா பரத் பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காங்க. எந்த இடமும் வந்து ஜம்பிங் கிம்பிங் எல்லாம் இல்ல, கண்டிப்பா வேற லெவல் சூப்பரா கொடுத்துருக்கீங்க. ஓகே, டிஓபி பாத்தீங்கன்னா யோகி சௌத்ரி. சில ஆங்கிள்லாம் வேற லெவல்ல வச்சிருக்காங்க. இவர் வந்து அந்த ஓப்பனிங் சீன்லாம் எகிரி எகிரி குச்சிட்டு போறதெல்லாம் இருக்கு. அந்த ஃப்ரெண்டோட லவ்வரை வந்து காப்பாத்துறதுக்காக அந்த பாலத்து மேல குதிக்கிற சீன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த சீன் எல்லாம் வந்து கேமரா ஆங்கிள் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். மெயினா பாத்தீங்கன்னா இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் பண்ணி பிரதீப் ரங்கநாதரை சுத்தி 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 வந்து Keerthiswaran, நிஜமா சொல்ற வேற லெவல் ஃபியூச்சர் இருக்குது. நீங்களும் வேற லெவல்ல அடுத்தடுத்த படங்கள் ஹிட் கொடுக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். Keerthi, all the best.